சூடாக இருக்குது. இப்போ இதில் ஒரு மூணு சப்பாத்தி எடுத்திருக்கேன். அதை வந்து எண்ணெயில் நல்லா பொரித்து எடுக்கணும். நீங்கள் மீந்து போன சப்பாத்தியோ இல்லை ஃப்ரெஷ்ஷான சப்பாத்தியோ எது வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கிறிஸ்பியானதும் இதை எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். இதே மாதிரி நான் மூணு சப்பாத்தியை வந்து பொரித்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுப்பாக இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடணும். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு சப்பாத்தியை எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து தோசை தவால எண்ணெயை விட்டு நல்லா சுட்டி எடுத்துகிட்டு கூட இந்த மாதிரி பவுட்ரு பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி சப்பாத்தியெல்லாம் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் நான் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் வந்து ஒரு கப் போல் சேர்த்தாதான் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் இனிப்புக்காக நான் வந்து அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அரை கப் எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஒரு சுற்று சுற்றி எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை கை வச்சு நல்லா பிசையணும். இதை நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு இதை வந்து நல்லா டைட்டாக சின்ன சின்னதாக லட்டு மாதிரி உருட்டணும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு லட்டு மாதிரி உருட்டிடலாம். நம்ம சப்பாத்தியை எண்ணெயில் பொரிச்சிட்டு நம்ம லட்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறதுனால இது ரெண்டு நாள் வரைக்கும் வெளியே வச்சாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். இதில் நம்ம தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்கலை. அதனால இது ரெண்டு நாள் வரைக்கும் வெளியே வச்சு சாப்பிடலாம். ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம். இப்போ இதை நல்லா டைட்டாக சின்ன சின்னதாக ஒரு லட்டு மாதிரி உருட்டிடணும். இதில் நம்ம ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதே மாதிரி எல்லா லட்டுவும் உருட்டி எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ எல்லா லட்டுவும் ரெடியாக இருக்குது. மூணு சப்பாத்தியும் ஒரு கப் தேங்காய் துருவலுக்கும் நமக்கு இவ்வளோ லட்டு வந்து கிடச்சிருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த லட்டு ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீந்து போன சப்பாத்தி வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு லட்டு ரெசிபி. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்ல சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.